போன பதிவில் நம்ம பேஸ்மெண்ட் போகிறத பற்றி பேசினோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். ஆனால் இது ஒரு ஒரு பகுதியாக நம்ம பேசுகிறோம். கண்டிப்பாக ஒரு கட்டிடம் கட்டும்போது என்னென்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லணும் இல்லையா? கண்டிப்பாக ஒரு காங்க்ரீட்டோ ஒரு கட்டு வேலையோ எது பண்ணாலும் குறைந்தபட்சம் 6 நாட்கள் வந்து தண்ணி பிடிச்சிருக்கணும். க்யூரிங் மஸ்ட். 6 நாட்களுக்கு கண்டிப்பாக தண்ணி பிடிச்சிருக்கணும். கட்டு வேலையெல்லாம் தண்ணி பிடிக்கலாம். ஆனால் காங்க்ரீட் போட்ட காலம், பீம்ஸ் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சணல் சாக்குகளை வச்சு சுற்றி குறைந்தபட்சம் 6 நாட்கள் தண்ணி பிடிக்கணும். அதனால் வேலை வந்து ஸ்லோவாக போகுதுங்கிறீங்களா? ஒர்க்கிங் ஷெடியூல்லே நீங்கள் கேட்டுங்க, எத்தனை நாள் க்யூரிங் பண்ணுவீங்க, தண்ணி பிடிப்பீங்க, அதை பொறியாளர்கிட்ட கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டால் தான் நீங்கள் தண்ணி பிடிக்கிறது அவசியம். தண்ணி பிடிப்பாங்களா எப்படிங்கிறத எப்படி நீங்கள் வந்து உறுதிப்படுத்துவீங்க? அது அதோடைய வேலையே உங்களுடைய வேலையே அதான். வீடு கட்டும்போது தண்ணி பிடிக்கிறாங்களாங்கிறத வாட்ச்மேன்ட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் டெய்லி வரும்போது என்னப்பா தண்ணி பிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா செலவு பண்ணக்கூடிய ஆளுங்களாக இருக்காங்க அப்படின்னா சைட்லேயே ஒரு கேமரா வச்சு குறுக்கு விசாரணை கூட செஞ்சுக்கலாம். தண்ணி பிடிக்கிறாங்களா இல்லையா, சில பேர் இங்கே வந்து பார்க்க முடியாது அப்படின்னா அது மாதிரி இங்கே. ஆனால் தண்ணி பிடிக்கிறது அவசியமா சார் அப்படின்னா கண்டிப்பாக அவசியம். தண்ணி பிடிக்கிறது நீங்கள் தண்ணி குடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு நாள் தண்ணி குடிக்காமல் உங்களால் இருக்க முடியுமா? அதே மாதிரி தான் கட்டடமும். குறைந்தபட்சம் எந்த ஒரு கட்டுமான வேலை செய்தாலும் 6 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் தண்ணி பிடிச்சா கட்டிடம் வலுப்பெறும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, நம்ம பேஸ்மெண்ட் போட்டோம், நல்லா இதையும் தகவல் சொல்லிட்டோம். அடுத்தது போகலாமா? அடுத்தது பேஸ்மெண்ட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் காலம் ரைஸ் பண்ணுறது. காலம் வந்து ரைஸ் பண்ணுவாங்க, அதாவது காலத்தை வந்து உயரம் தூக்குவாங்க. இதில் நிறைய மெத்தடில் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலத்தை ரைஸ் பண்ணி மேலே நேராக ரூஃப் போட்டுட்டு அதுக்கப்புறம் உட்புற செவர்களை வந்து கட்டுவாங்க. மேல்தளம் போட்டுட்டு உட்புற செவர்களை கட்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செவர்லாம் காலம் போட்டு செவர்லாம் தூக்கிட்டு அதுக்கப்புறமா ரூஃப் அடிப்பாங்க, மேல்தளம் போடுறதுக்கு பண்ணுவாங்க. ரெண்டு மெத்தட்லையும் பண்ணலாமா, இல்லை இப்படி தான் பண்ணுமா? கண்டிப்பாக ரெண்டு மெத்தட்லையும் பண்ணலாம். ஆனால் காலம் பாக்ஸ் வச்சு காங்க்ரீட் தான் போடணுமே தவிர செவுரு கட்டிட்டு சைடு அடைச்சி காங்க்ரீட் போடக்கூடாது. நீங்கள் சைடு அடைச்சி காங்க்ரீட் போட்டிங்க அப்படின்னா அந்த காலம் வலுவாக இருக்காது. அதனால் காலத்தை போட்டு தான் போடணும். சரி, காலம் போட்டு என்ன பண்ணணும்? காலம் போட்டு அதில் சாக்கு சுற்றி குறைந்தபட்சம் 6 நாள் தண்ணி பிடிச்சிருக்கணும். தண்ணி பிடிச்சாதான் அந்த காலமும் வலுப்பெறும். ஏன்னா காலம்தான் மொத்த வெயிட்டையும் எடுக்க போகிறது.
என்ன வெயிட் எடுக்கிறது, என்ன நீங்கள் சொல்ல வரீங்க, நீங்கள் இன்ஜினியரிங்கில் சொன்னால் எப்படி எங்களுக்கு புரியும்? இந்த கேள்வி உங்கள் மைண்டில் தோணுன்னு நான் நினைக்கிறேன். சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு எடுத்துக்காட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு பந்தல் போடுறீங்க. ஒரு பந்தலுக்கு வந்து ஒரு பந்தல் போடும்போது சுற்றி 4 கம்பு வைப்பீங்களா? அந்த 4 கம்பு தான் காலம். குறுக்கு கம்பு வைப்பீங்களா ஆடாமல் இருக்கிறதுக்கு? அதுதான் பீமு. மேலே வந்து க்ளோஸ் பண்ணி கீற்று போட்டு மூடி இருப்பீங்களா? அதுதான் ரூஃபு. இந்த மொத்த சப்போர்ட்டும் எது எடுக்குது? அந்த கொட்டாயில் அந்த 4 கம்பு எடுக்குது. அதே மாதிரி தான் 4 கம்புக்கு பதிலாக இங்கே 10 கம்பு இருக்கும். பெரிய பந்தல் போட்டிங்கன்னா 15 கம்பு, 20 கம்பு, 300 கம்பு வச்சாலும் அந்த சப்போர்ட்டாக தான், அதுதான் காலம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா நான் சொன்னது எப்படி ஈஸியாக இருக்குது? அதாவது நான் சொல்கிறது வந்து இன்ஜினியரிங் இல்லாமல் யதார்த்தமாக இப்படி தான் காலம் வரும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். வெயிட் எப்படி எடுக்கும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ அந்த மொத்த கொட்டாயோட வெயிட்டு தாங்கிறது அந்த கம்பு, இந்த மொத்த பில்டிங்கோட வெயிட்டு தாங்கிறது காலம். அப்போ அந்த காலம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? கம்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே கொட்டா விழாமல் இருக்கும். அப்போ அதை ப்ராப்பர் க்யூரிங் பண்ணியிருக்கணும். நல்லா க்யூரிங் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க ரூஃப் அடிக்கிறதோ இல்லை கட்டு வேலை போடுறதோ பண்ணணும். பண்ணி முடிச்சிட்டாங்க சார், ரூஃபும் அடிச்சிட்டாங்க. ரூஃப்லாம் அடித்து காங்கிரீட் போட போகிறாங்க. ரூஃப் அடிக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செக் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஆச்சு. என்னென்னலாம் செக் பண்ணணும் ரூஃப் அடிக்கிறதுக்கு முன்னாடி? ரூஃப் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ரூஃப் வந்து லெவல் ஒரே லெவலில் இருக்கா, அதாவது மட்டம் ஒரே லெவலில் இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ரெண்டாவது எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கு, நீங்கள் என்னென்னலாம் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வேணும்னு ஏற்கனவே ட்ராயிங், திருப்பி நம்ம ட்ராயிங்க்கு போயிடும். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டு ட்ராயிங்கில் வந்து சரி எனக்கு பெட்ரூமில் வந்து ஒரு 15 ஆம்ஸ் சாக்கெட் பாக்கெட் வேணும், என்னென்னலாம் அவர் கொடுப்பாருன்னு சொல்லி ட்ராயிங்கில் கொடுத்துருப்பாரு, அது அக்ரிமெண்ட்லேயும் இருக்கும். மேபி உங்களுக்கு திடீர்னு உங்கள் ஃப்ரெண்டு வந்து சொல்லுவார், ஏய் ஒரு லைன் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுத்து வையே, உங்களுக்கு நாளைக்கு தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் கொடுத்துருக்கீங்களோ அது பிரகாரம் மேலே பைப் லைன் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத அந்த லைன் ஃபுல்லாகவே மேலே செக் பண்ண சொல்லிவிடுங்க. அந்த பைப் லைன் வந்து வேறு ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லணுன்னா இந்த டைம்லேயே சொன்னால் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ எலக்ட்ரிக்கல் லைன் ஃபுல்லாக செக் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் பீம் சைஸு, அதில் இருக்க டிராயிங் எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் கொடுத்துருக்க வரைபடத்தை வச்சு, அவர் கொடுத்துருக்கிற வரைபடத்தை வச்சு நீங்கள் ஒரு வாட்டி குறுக்கு விசாரணை செஞ்சீங்க. உங்களுக்கு புரியலாம் இன்ஜினியர்கிட்ட கேளுங்க, சார் இது என்ன சார் கொடுத்துருக்காங்க, இது 1.5 அடி கொடுத்துருக்காங்க, எந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் அவரே சொல்லுவார், சார் இது இந்த இடத்துல இவ்வளோ டெப்த்து சார், இவ்வளோ பண்ணியிருக்கேன் சாருங்கிறது தெளிவாக சொல்லுவார். இது Roof Concrete போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரூஃப் போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கையில் இருக்கணும், கண்டிப்பாக வைப்ரேட்டர் இருக்கணும், 2 வைப்ரேட்டர் இருக்கணும். இன்கேஸ் ஒன்று ரிப்பேர் ஆனால் கூட இன்னும், ஏன்னா Roof Concrete ஒரே நாளில் ஒரு 4 ஹவரில் போடுறது இருக்கும், இல்லை அந்த ஃபுல் டேக்குள்ளே முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வைப்ரேட்டர் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. வைப்ரேட்டர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இன்னொன்று பேரலாக ஸ்பேர் வச்சுக்கிட்டு வைப்ரேட்டர் வச்சு தான் Roof Concrete போடணும். கம்ப்ளீட்டாக Roof Concrete வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போட்டே வருவாங்க. Roof Concrete போட்டுக்கிட்டே வராங்க. கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சாச்சு. போடும்போது கீழே 2 பேர் ஆள் நிற்கிறாங்களான்னு நீங்கள் தான் பார்க்கணும். இன்ஜினியர் கண்டிப்பாக போட்டிருப்பாருங்க. நீங்கள் சும்மா கிராஸ் செக் பண்ணீங்க. 2 பேர் எதுக்கு நிற்கணும்னா, இன்கேஸ் காங்கிரீட் இறந்து போச்சுன்னா அந்த சப்போர்ட் மட்டும் கொடுத்து அந்த இதை டைட் பண்ணுறதுக்கோசரம் கரெக்டாக ஆள் நிற்கிறாங்களாங்கிறத ஒரு வாட்டி பார்த்துங்க. இல்லைன்னா சில இடத்துல பொத்துக்கிட்டு கீழே ஒழுவும், தெரியாது. இதெல்லாம் ஒரு வாட்டி நீங்கள் மேலே ரூஃப் காங்கிரீட் போகிறாங்கன்னா மேலே மட்டும் பார்க்காம கீழே பார்க்கணும். நீங்கள் பார்க்க முடியலன்னா உங்கள் சூப்பர்வைசரு உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு ஆள் வந்து செக் பண்ணணும். அப்போ கீழே ஏதாவது இறங்கி போயிடுச்சுன்னா அப்போ தெரியாமல் போகிறது. இதெல்லாம் இன்ஜினியர் பார்த்து பாருங்க. நான் பார்க்க மாட்டான்னு சொல்ல, உங்கள் சைட்லேருந்து ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. அப்போ இந்த Roof Concrete எல்லாமே ரெடி பண்ணி போட்டாச்சு. இதில் இன்னொரு தப்பு நடக்குங்க, அதையும் சொல்லிடுறேன். இவங்க Roof Concrete போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, படி அவசர அவசரமாக படியை போட்டு போயிடுவாங்க. படியோட அளவு கரெக்டாக வராது. இது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. நிறைய இடத்துல இந்த தப்பு நடக்குது. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, படி ஒன்று இப்படி இப்படி மொத்தையாக விரிஞ்சிட்டு போயிருக்கும், இல்லைன்னா படி அரைப்படியாக இருக்கும், ஸ்லோப்பு கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் அங்கே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, படி போடும்போது கரெக்டாக அளவுக்கு போடுறாங்களாங்கிறத இன்ஜினியரை பார்த்துக்க சொல்லிவிடுங்க. இதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் பார்த்துக்க சொல்லிவிடுங்க. படியோட அளவு, அந்த வாட்டம், ஸ்லோப்பு கரெக்டாக இருக்குங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா முன்னாடியே படியை போட்டால் கூட வேலை ஈஸி. 90% முடிக்கும் போது தான் போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வந்து முன்னாடியே பண்ணிவிடுவாங்க. செகண்ட் ஃப்ளைட் வந்து கடைசியாக தான் போடுவாங்க. நான் முன்னாடியே போகிறேன்னு சொன்னது ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு. அப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளைட் பண்ணிட்டு செகண்ட் ஃப்ளைட் பண்ணும்போது ரெண்டாவது படி, அதாவது படி நாய்க்கால் படின்னு சொல்லுவாங்க. படியை வந்து நிறைய படியோட மாடல்ஸ் இருக்குது. சுழற்படி சொல்லுவாங்க, நாய்க்கால் படி சொல்லுவாங்க. அதிகப்படியாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து உபயோகிக்கிறது வந்து நாய்க்கால் படி தான். நாய்க்கால் படினா இப்படி போயிட்டு இப்படி வர்றது தான் நாய்க்கால் படி. அந்த நாய்க்கால் படியில் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு முன்னாடியே அடிச்சிருப்பாங்க, முதல் ஸ்லோப் அடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது ஸ்லோப்பு வந்து அங்கே காங்கிரீட் போடும்போது தான் போடுவாங்க. அப்போ போடும்போது அதை மட்டும் கொஞ்சம் நிதானமாக இன்ஜினியர்கிட்ட சொல்லி பார்த்துக்க சொல்லிவிடுங்க. இப்போ இந்த லைன்லாம் முடிஞ்சு போச்சு, Roof Concrete போட்டாச்சு. போட்டு முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், போட்ட அன்னைக்கே பாத்தி கட்டியிருக்கணும். பாத்தின்னா தண்ணி பிடிக்கிறதுக்கு பாத்தி கட்டியிருக்கணும். மறுநாள் தண்ணி காலையிலே பிடிப்பாங்க. பிடிக்கும்போது சைடு பிரிச்சிருவாங்க ரூஃபில். அதாவது ரூஃப் அடித்ததோட சைடு ஃபுல்லாகவே பிரிச்சிருவாங்க. பிரிச்சுட்டு ஏதாவது சின்ன சின்ன ஏதாவது பேட்ச் இருக்கா டச்சப் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த ரூஃபுடைய சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பீம் இருக்கும். அந்த பீமுக்கு வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அவங்க சணல் சாக்குகள் போட்டு தண்ணியில் அந்த பீம்லேயும் தண்ணி இறங்கணும். அப்போ அந்த பாத்தி கட்டி அந்த தண்ணி வழிஞ்சி பீம்லேயும் போகிற மாதிரி இருந்தால் தான் அந்த பீமும் வலுவடையும். பீம்னா அதை சுற்றி நான் பந்தலில் சொன்ன அந்த சைடு கம்பு தான் வந்து பீமு. அந்த ஃபுல் சப்போர்ட்டும் அதான் அந்த மொத்த வெயிட்டையும் தாங்கி காலத்துக்கு கொடுக்கறது. அப்போ அதுவும் தண்ணி நிற்கணும். தண்ணி நிற்கணும், தண்ணி அதில் சாக்கு ஓட்டியிருப்பீங்க, தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் இன்னும் வலுவடையும். குறைந்தபட்சம் ஒரு 10 நாளாவது தண்ணி நிற்கணும். இருந்தால் தான் இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். சார் உடனே அடுத்த ஃப்ளோர் தூக்கணும், ஒன்றும் 10 நாளில் போயிடாது. 10 நாள் வெயிட் பண்ண சொல்லுங்கள், தண்ணி ஃபுல்லாக பிடிக்க சொல்லுங்கள். ரூஃப் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து பிரித்த உடனே திருப்பி கீழே கட்டு வேலை. அதுக்கப்புறம் தான் முக்கியமான பாயிண்ட்லாம் இருக்குது. அடுத்த பதிவை விட்றாதீங்க.